ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டேக்கு இந்த வந்து ரேணுகாக்கு வந்துட்டா எப்படிங்க இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து malli வந்து ரேணுகாக்காக பண்ணிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னே நினைக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர பெயினாக தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. malliக்கு இவங்க எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்தணும்னு வந்து இந்த ரேணுகாவாக நடிக்கிற இந்த சுடர் பண்ணாலும் malli வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி தான் அவங்கள வந்து மூஞ்சி அப்செட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நீ எவ்வளோதான் மேக்கப் போடு, எவ்வளோதான் பண்ணு, என்ன வேணாலும் செய், ஆனாலும் நீ வந்து உன் மூஞ்சி மாதிரி உங்க உங்களோட மனசும் வந்து ரொம்ப அசிங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு malli ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு விஷயமும் வந்துட்டு குத்தாம குத்திட்டு இருக்காங்க. விஜயும் நல்லா தாங்க சொல்றாங்க. ஸோ இவங்களை எப்படி நீங்க கேர்டேக்கர் கூட இவ்வளோ அழகா மதிக்கிறீங்கும் போது அவர் எவ்வளோ அழகா வந்து சொல்றாரு. ஸோ அதை பார்க்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. malli வந்து குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணு தாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் இருக்கிற பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அது எப்போ சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ வந்து சுடர் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு ம விஜய் வந்து கண்டிப்பா இவ என் பொண்டாட்டி தான், இவ என்னோட பொண்டாட்டி தான், நீ வெளியில போடின்னு சொல்லி அனுப்புறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் வந்துட்டு இப்போ எல்லாமே சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அது சர்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே malli கிட்ட இருந்து பெரிய ஆபத்தா வந்து இந்த சுடருக்கு வந்தா எப்படி இருக்கும்? நல்லா தாங்க இருக்கும். அதுவும் மெயினா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹார்ட்டை பிடிச்சி விழுந்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு நான் கன்சீவாக இருக்கேன் எங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து காமிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த சுடர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் காமிச்சு தாங்க ஆகணும். ஒன்ஸ் அப்படி காமிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தலையை சுற்றி விழுந்துருவாங்க. உண்மையாக சொல்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து பொய்யா சொல்லணும். ஏன்னா வந்து malli வந்து பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவங்களை ரொம்ப கடுப்பேற்றணும்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பேசுகிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இந்த ரேணுகாவார் நடிக்கிற இந்த சுடருக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிருது. இன்னியும் அவங்கள வந்து விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. விஜய்க்கு கால் பண்றது செய்யறதுங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. ஆனா அதே மாதிரி ஒரு விளையாட்டுத்தனமா இந்த விஷயமும் பண்ணணும். அது உண்மையா இருந்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா நான் கன்சீவா இருக்கேங்க பாரு, நான் விஜய் கிட்ட கூட காமிக்கலக்கா, உங்ககிட்ட தான் காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரெக்னன்சி கிட்ட கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிரும். இந்த ரேணுகாக்கு தலையை சுத்தி விழுந்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எதெல்லாம் நம்ம நடக்க நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் நடக்குதா, என்ன இது அப்படிங்கிற மாதிரி பயங்கர டென்ஷன் ஆயிடும். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த ரஞ்சிதாக்கும் தான். ஏன்னா ரஞ்சிதா வந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க, தன்னோட மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது malliயை வந்து அவங்கள உரிமையா கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்டாட்டி, ஸோ அவங்க லைன்ல இருக்கும்போது இவங்க இவங்க பக்கம் ரேணுகா ஒரு பக்கங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ ரேணுகாக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் பெரிய ட்விஸ்டா தாங்க இருக்கும். என்ன பண்ணுவாங்க, அடுத்து தலை சுத்தி தான் விடுவாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனா அந்த கருவை கலைக்கணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணதான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து ஸ்டோரி போனா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு விதத்துல வந்து அவங்க பயங்கரமா டென்ஷன் பண்ணி வச்சு பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும் ஸ்டோரி அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my friends. Next வீடியோல பார்க்கலாம்.